ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா போய் சப்பாத்தி வாங்கின்னு வரேன் சாப்பாட்டுக்கு. அவங்க சாப்பாடு கொடுத்தாங்க முட்டை, ஆனால் அந்த முட்டை ஃபுல்லும் ஒரே எண்ணெய். சரி, அதால் அது கீழே கொட்டிட்டு போய் நம்மளுக்கு சப்பாத்தி வாங்கின்னு வரேன். 300 ஃபில்ஸ் சப்பாத்தி. இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் இருந்தாலும் பசிக்குது தான் கிடைக்குது. காசு இருந்துச்சுன்னா டக்குன்னு போய் நம்ம தமிழ்நாடு ஹோட்டலில் இட்லியோ தோசையோ ஏதோ வாங்கின்னு வந்துட்டு இருக்கலாம். அது இங்கேருந்து கொஞ்சம் தூரமாக போகணும், அதான் இதே சாப்பிடுவோம். சப்பாத்தி ரொம்ப சூடு பண்ணிட்டுக்கிறாங்க போல் தெரியுது, அப்படியே ஒட்டின்னு இருக்குது. இது கூட ஒரு டீ. டீ குடிச்சுன்னே இருந்தேன். உடனே பையன் கையில் வண்டி சாவி கொடுத்து வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வெளியே வந்திருக்கேன். வெளியே எங்கே வந்திருக்கேன்னா, இங்கே வந்து இந்த இடத்த வந்து சுவைக் அப்படின்னுவாங்க. இங்கே தான் வந்து எல்லா காரோட சர்வீஸ் சென்டரும் இருக்கும். கார் வாங்குறதுக்கான ஸ்டோர் ரூம்ஸும் இங்கே நிறையா இருக்கும். ஆனால் அது வந்து அந்த பக்கம் இருக்குது. நான் கொஞ்சம் முன்னாடியே இது பண்ணிட்டேன். இந்த இடத்துக்கு ஏற்கனவே ஒரு முறை வந்திருக்கோம் நாங்கள். அப்போ தான் நான் தான் சொன்னேன் மேடத்துக்கிட்ட, இந்த இடத்த சொல்கிறதா இருந்தால் இதுமாரி சேரா சர்வீஸ் சென்டர் அப்படின்னு சொல்லுங்க மாமா அப்படின்னு சொன்னேன். சேரானா கார், இந்த சர்வீஸ் சென்டர் சொன்னால் இந்த இடத்துக்கு வந்துடும் நான் ஏற்கனவே சொன்னேன். இப்போ காரில் வந்த மாதிரி அதே தான் சொன்னாங்க. குமார், நீ முன்னாடி சொன்ன இல்லையா கார் சர்வீஸ் சென்டர் இந்த இடத்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போனாங்க. கரெக்டாக இட்டுன்னு வந்து விட்டுட்டேன். ஒரு ஒரு இடத்த ஞாபகம் வச்சுக்கணுன்னா அந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்த சொன்னால் தான் கரெக்டாக டக்குன்னு ஞாபகம் வரும். இப்போ சோய்க்கு ஏன்டா ஏதோ சோய்க்குன்னு சொல்கிறாங்களே, சோய்க்குன்னு சொல்லியிருந்தா நீ அங்கே இட்டுன்னு போயிருக்கலாம்ல அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு கேள்வி வரும். வரலனாலும் நான் வர வைக்கிறேன். இந்த சோய்க்குன்றது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஷாப் இருக்குது. அந்த ஷாப்பு வந்து சோய்க்குன்னு தான் சொல்லுவாங்க. சப்போஸ் நான் ஒரு வேளை அங்கே இட்டுன்னு போயிட்டுனா அதுக்கும் இதுக்கும் ரொம்ப தூரம். சரி இறங்கி அப்படியே பார்க்கலாம். பிரிட்ஜெல்லாம் எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம ஊர்லேயும் தான் கட்டுறாங்களே, கட்டி 2 மாதத்தில் இடிஞ்சு விழுந்துடுது.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ், பரதேசி பசங்க பாலிடிக்ஸ். போடா.
சரி விடுங்க, அந்த பாலிடிக்ஸ் நம்மளுக்கு எதுக்கு. இந்த கடைக்கு தான் வந்திருக்காங்க. ஆல் கொய்த்தி அப்படிங்கிறது இல்லை இந்த கடைக்கு. இதுக்கு பக்கத்துலேயே சின்ன சின்ன ஸ்டோர் ரூம்ஸ் இருக்குது. காருங்க, லக்ஸஸ் அந்த கம்பெனிங்க இதெல்லாம். இப்போ நான் வீட்டுக்கு போகிறதா இருந்தால் இந்த பிரிட்ஜுக்குள்ளே ஸ்ட்ரைட்டாக போனால் எங்கள் வீடு வந்துடும்.
இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ரூமுக்கு வந்தோம். டைம் கரெக்டாக இப்போ 2:32 ஆகுது. சாப்பாடு எடுத்துன்னு வந்து வெளியே வச்சுருக்காங்க. போய் பார்த்தேன். ஏதோ சிக்கன் வேக வச்சு உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு சாப்பாடு இருக்குது. குழம்புக்கு என்ன சொல்கிறது, ஏதோ மிளகா அரைச்சி தக்காளி அரைச்சி மாரி வச்சுக்கிறாங்க. உள்ளே எடுத்துன்னு போனான்னு பார்த்தா வழியில் கூட இருக்கிற டிரைவர் உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்காரு. அவர் சாப்பிட்டு வந்தால் தான் நம்ம போய் சாப்பிட முடியும். சாப்பிட்லாம். இது எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல. இருந்தாலும் ஆபத்துக்கு உதவான்ற மாரி நம்மள்ட்ட அந்த பொடி இருக்குது இல்லை, நீங்கள் அந்த பொடியை வச்சு தான் சாப்பிட போகிறோம். இதான் வந்திருக்கு. இது என்னன்னே கண்டுபிடிக்க முடியல. சிக்கனே இது. முருங்கை பொடி, கருவேப்பிலை பொடி, எண்ணெய், முருங்கை பொடி. இதில் சாப்பிட்றது என்ன ஒரு பிரச்சனைனா, டேரெக்டாக அந்த எண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது நெஞ்சு கொஞ்சம் அடைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. ஆனால் இது கெட்டது தான், இருந்தாலும் பசிக்கு சாப்பிட்றோம். நீங்கள் என்ன சாப்பிட்ற மாதிரினா டேரெக்டாக இந்த எண்ணெய் ஊற்றி சாப்பிடாதுங்க, அது உயிருக்கு ஆபத்து வந்துடும். நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம், இல்லைன்னா வந்து நெய் ஊற்றி சாப்பிட்லாம். எங்கிட்ட ரெண்டுமே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த சமையல் எண்ணெய் நான் யூஸ் பண்ணி சாப்பிட்றேன். உங்கள் உயிர் உங்களுக்கு கவனமாக இருங்க. ஃபேஷன் மால் தான் எடுத்துன்னு வந்திருக்காங்க. என் கார் கிடையாது, கூட இருக்கிற ஒரு கார் தான் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். ஏதோ பசங்களுக்கு துணி எடுக்கணும், அதால் அந்த டிரைவர்கிட்ட வண்டி கேட்டு ஷார்ட் பண்ணு அப்படின்னாங்க. என் கார் ஓனர் எடுத்துன்னு போயிட்டார். அந்த டிரைவர் கார் எடுத்துன்னு வந்திருக்கேன். இது பின்னாடி தான் போயிருக்காங்க. தெரியுதா? சரியா தெரியுதா என்னன்னு தெரியல. இது உள்ள தான் இருக்காங்க. அல் நசார், அல் நசார் ஏதோன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு வீடியோ பண்ணுறவர் இது அந்த கடையில் பிரியாணி நல்லா இருக்குன்னு சொன்னார் முன்னாடி ஒரு கடையில். அங்கே போகலாமா நான் யோசிச்சுன்னு இருக்கிறேன். சரி, இருக்கிற காசு அவசரப்பட்டு வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு யோசனையும் இருக்கிறேன். இப்போ ரொம்ப நாள் அப்புறம் கொஞ்சம் குளிர மாரி ஒரு ஃபீலிங்கும் இருக்குது. ஸ்வெட்டர் போட்டுன்னு தான் வந்துக்கிறேன், இருந்தாலும் குளிருது. மணி 11:45 ஆகுது. இப்போ தான் ரூமுக்கு வந்தேன். சாப்பாடு என்ன குத்துறான்னு பார்த்து சாப்பிட்டு தூங்குவோம். காலைல சீக்கிரமாக ஏந்திரிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you, thank you, thank you.